ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது TCU Tamil cine updates. So நான் இன்றைக்கி ஒரு மூவி ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன மூவினா, வேர்ல்டு வைடு ஆயிரம் தேட்டர் ரிலீஸ் ஆகி சும்மா சக்க போர்டு போட்டுக்கிட்டு இருக்க ஆயிரம் கோடியை தாண்டி வசூலிக்க போகிற ஒரு மெகா ஹிட் படத்தை பற்றி தான். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது என்ன படம்னு. நம்ம தலைவர் நடிப்பில் வெளியே வந்திருக்க படம். தலைவர் மட்டும் இல்லைங்க, அதில் வந்து நம்ம அமீர் கான், நாகார்ஜுனா, ஷோபின், ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ்னு ஒரு பெரிய நடிகர் பட்டாலுமே அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கூலி படத்தோட ரிவ்யூ பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கூலி படத்தில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹார்பரில் நடக்கிற கடத்தலை பற்றி தான் இங்கே நடக்கிற முழு கதையுமே சுற்றி இருக்கும். ஸோ அந்த கடத்தல் கும்பல் யார் யார் என்ன ஒர்க் அவங்க பண்ணுறாங்க அப்படியெல்லாம் வந்து நம்ம காளி வெங்கட் வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்காரு. இதுதான் படத்தோட ஸ்டார்டிங். ஸோ அவர் இன்ஃபார்ம் பண்ணி முடிச்சுட்டு வெளில வந்தோடனே அவர் வந்து அவர் தான் இன்ஃபார்மர்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு நம்ம ஷோபின் அவர் தூக்கில் மாட்டிடுறாரு. அடுத்த ஷாட்டு நம்ம தலைவர் இருக்க ஏரியாவுக்கு போகிறாங்க. அங்கே தலைவர் ஒரு மேன்ஷன் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தலைவரோட இன்ட்ரோ, அப்புறம் மேன்ஷன் டே கொண்டாடுறாங்க. மேன்ஷன் டே கொண்டாடி முடிக்கும்போது தலைவருக்கு ஒரு நியூஸ் வருது. அதுதான் சத்யராஜ் இறந்துட்டாருன்ற நியூஸ். அதை கேள்விப்பட்டு அங்கே போகிற நம்ம தலைவர் சத்யராஜ் ஏன் இறந்தாரு, அவர் யாரை கொன்னாங்கன்றதை கண்டுபிடிக்கிறது தான் ஸ்டோரி. இதுதான் கூலி படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. தலைவர் அவங்கள சத்யராஜ் அவர்களை கொன்னவங்களை கண்டுபிடிச்சாரா, ஏன் கொன்னாங்கன்ற காரணத்தை கண்டுபிடிச்சாங்களா அப்படின்றது தான் மீதி க கதை. லோகேஷ் கனகராஜ் சார் மூவினாலே வந்து வழக்கமாக வர நிறைய கொலைகள், ரத்தம் தெறிக்க தெறிக்க நிறைய நிறைய சம்பவங்கள் நடக்கிற படம் தான் இந்த படமும். அதனால தான் ஏ சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. தலைவரை ஸ்க்ரீனில் பார்த்தா போதுன்றவங்க மட்டும்தான் இந்த படத்தை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரசிக்க முடியும். அதை தவிர்த்து வந்து லாஜிக்காக வந்து லாஜிக்கை தாண்டி நிறைய கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு இருக்குது இந்த படத்தில். எதையுமே முழுமையாக பண்ணி முடிக்கலையோன்ற டவுட் அங்கங்கே வருது. ரஜினி சாரோட பழைய படம் வந்து தீ அப்படின்ட்டு ஒரு பழைய படம் இருக்குது. அது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ஸோ அதில் தான் இவர் வந்து கூலியாக நடிச்சிருப்பார். அந்த படத்தில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வர வழியில் பேட்டைன்னு ஒரு மூவி, அந்த படத்தில் வந்து ஒரு ஹாஸ்டல் வார்டனாக போவார். அதில் தூக்கி இதில் வந்து மேன்ஷனு வச்சு நடத்துகிற மாதிரி மாற்றிட்டாங்க. அப்படியே ஜெயிலர் மூவி பக்கம் வந்தீங்கன்னா அதில் வந்து தமன்னா ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. அதுக்கு பதில் இந்த படத்தில் பூஜாவை எடுத்து டான்ஸ் ஆட வச்சிட்டாங்க. அதில் வில்லன் சொல்கிற மாதிரிலாம் நம்ம தலைவர் செய்வார். அதுக்காக போயிட்டு கடத்தல்லாம் பண்ணுவார். அது கடத்தல் எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இதில் வந்து பணத்தெல்லாம் எரிக்கிறாரு. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. அப்படியே கிளைமேக்ஸில் வந்தீங்கன்னா நம்ம விக்ரம் மூவியில் எப்படி சூர்யா கடைசியில் வந்தாரோ அந்த மாதிரி அமீர் கானை கடைசியில் இறக்கி படத்தை முடிச்சிட்டாங்க. ஒரு நாற்பது கதையை தனித்தனியாக சூப்பர் ஸ்டார் வச்சு எடுக்கலாம்னு நினச்சி அது எடுக்க முடியாமல் போயிட்டு ஒரே படத்தில் நாற்பது கதையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ண மாதிரி எல்லாம் இணைச்சி எடுத்த மாதிரி ஒரு படம் மொத்த படமாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸ்ருதிஹாசன் நம்ம தலைவரை பார்த்தோன்னே கோவப்பட்டு அவங்கள வெளில போன்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஏன் நம்மளுக்கு தெரியாது. அதுக்குண்டான காரணத்தையும் அவங்க கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. ஏன் ரஜினி சாரை ஸ்ருதிஹாசனுக்கு பிடிக்கல? சத்யராஜும் ரஜினி சாரும் எதுக்கு முப்பது வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க? ரஜினி சார் எதற்கு அவர் ஃபேமிலி இல்லாமல் தனியாக இருக்கார்? அவர் ஃபேமிலி என்னாச்சு? அதை எதையுமே டீட்டெயிலாக எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் சொல்கிறாரு, நாங்கள் கூலியாக இருந்தோம் அப்படின்ட்டு. கூலியாக இருந்த ரஜினி சார் எப்படி மேன்ஷன் வைக்கிற அளவுக்கு பணக்காரராக வந்தார்? அதே மாதிரி கூலியாக இருந்த சத்யராஜ் எப்படி ஒரு எலக்ட்ரிக்கல் சேரு, அதாவது அந்த மனித உடலை வந்து சாம்பலாக்குற ஒரு சயின்டிஃபிக்கான சேரை கண்டுபிடிச்சாரு, அது எங்கே கற்றுக்கிட்டாரு, அதை பற்றி எந்த டீட்டெயிலும் கிடையாது. அந்த சேரை வந்து அங்கே ஒரு இடத்துல வச்சு தான் ஆப்ரேட் பண்ண முடியுன்றதை ஃபஸ்ட்டு காட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து ர ரஜினி சார் ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு போய் விட்டு எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுறான்றதான் காட்டியிருக்காரு. சத்யராஜை தவிர அந்த சேரை வேறு யாரும் ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படின்றாங்க. ஒரு ஹார்பரையே தன் கண்ட்ரோல் வச்சிருக்க பெரிய டானாக இருக்க நாகார்ஜுன் எப்படி ஒரு இறந்த பாடியை வந்து ஒரு டெட் பாடியை டிஸ்போஸ் பண்ண தெரியல, அதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சத்யராஜ் ஒரு ஆள் தான் முடியும், அவர் இல்லைன்னா வந்து வேறு யாருமே பண்ண முடியாது, வேறு ஆளே கிடைக்காது அப்படின்றது நம்புகிற மாதிரியா இருக்குது. இதில் சோபின் ஒய்ஃபாக வர ரச்சிதாராம் இது எதுவுமே தெரியாமல் ஈஸியாக சேர் சார்லி அந்த சேரில் உட்கார வச்சு ஈஸியாக எரிச்சு சாம்பலாக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. சத்யராஜ் வேலை செஞ்ச இடத்துக்கு போனால் தான் அவர் அவர் மரணத்துக்கான காரணம் தெரியுன்றதுக்காக ரஜினி சாரும் நம்ம ஸ்ருதிஹாசனும் அதே வேலையை செய்கிறதுக்காக போகிறாங்க. அந்த வேலை செய்கிறதுக்கு நாகார்ஜுனா லட்ச லட்சமாக பணம் தராரு. ஆனால் இவங்க காலேஜ் ஃபீஸ் கட்டுற கூட காசு இல்லைன்றாங்க. மூணு பொண்ணுங்க தனி வளர்றது ரொம்ப கஷ்டம் காசு இல்லாமல் அப்படின்றாங்க. அது என்ன லாஜிக்குன்னு நம்மளுக்கு புரியல. ஒரு ஹார்பர்லேயே தன் கண்ட்ரோலில் வச்சுருக்க நாகார்ஜுன்கிட்ட பல வருஷமாக தான் கூடவே இருக்கிற ஷோபின் தான் போலீஸுன்றது அவருக்கு தெரியல. ஷோபினும் போலீஸு, அவர் ஒய்ஃபும் போலீஸுன்றாங்க. ஆனால் போலீஸுக்கு உண்டான வேலையை அவங்க பார்த்த மாதிரி தெரியல. நாகார்ஜுன் பல தடவை சுத்தியால் மண்டையை பொளந்து அத்தனை தடவை சுத்தியால் அடித்தும் ஷோபின் உயிரோட வராருன்றது நம்ப முடியல. அத்தனை வருஷமாக கூட இருந்த நாகார்ஜுனுக்கே துரோகம் பண்ணவர் நம்பி ஸ்ருதிஹாசனை அவர் கூட அனுப்பி வைக்கிறாரு தலைவர். இது எப்படின்னு தெரியல. அவர் போவேணான்னு சொன்னாலும் ஸ்ருதிஹாசன் நான் வம்படியாக நான் போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவர் கூடவே போகிறாங்க. அவரும் இதான் இதான் சான்ஸுன்னு கிடைச்சிட்டு அவரை கடத்திட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் கூடவே கூட்டிகிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம தலைவர் செய்யணுன்றதுக்காக அவரு பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு. அவர் சொல்கிறதெல்லாம் எதுக்கு நம்ம தலைவர் பண்ணுறாருன்றது நம்மளுக்கு புரியல.
அதுக்கப்புறம் ஷோபினோட ஒய்ஃபை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவரை பிளாக்மெயில் பண்ணி ஸ்ருதிஹாசனை தப்பிச்சு வெளில வர சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் வீடியோ காலில் பார்த்துட்டு இருக்க ஸ்ருதிஹாசன் அதுக்கப்புறம் க கிளைமேக்ஸில் ஷோபினோட ஒய்ஃபுக்கு வந்து கூப்பிட்ட உடனே அவங்க கூடயே காரில் ஏறி போயிடுறாங்க. கிளைமேக்ஸில் ஒரு பதினெட்டு பேர் கூட வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. அந்த பதினெட்டு பேரை முன்னாடி கூப்பிட்டு வந்திருந்தால் ஈஸியாக ஸ்ருதிஹாசனை கூட்டிகிட்டு போயிடலாம். அந்த பதினெட்டு பேர் மேன்ஷன் விட்டு வெளில வராமல் உள்ளே இருக்காங்க. அது என்ன காரணம்னு தெரியல. உபேந்திரா கடைசி வரைக்கும் ஒரு ரூமுக்குள்ளேயே இருக்கார். லாஸ்ட்டில் தலைவரை கோடாரியால் வெட்டினதுக்கப்புறம் தான் வெளியிலே வராரு. நாகார்ஜுனா பல வருஷமாக கூட இருக்கவங்களாம் யாரையும் நம்ப மாட்டார். ஆனால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வேலைக்கு செஞ்ச தலைவரை வந்து உடனே நம்பிடுவார். அவர் வந்து அவர்கிட்ட க்ளோஸாக எடுத்துக்க போயிடுவார். இது என்ன லாஜிக்குன்னு நம்மளுக்கு புரியல. நாகார்ஜுனோட பையனாக வரவர் வேறு யாரையும் நம்ப மாட்டார். நம்ம தலைவர் ரஜினியை தான் வந்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸுன்னு சொல்லிட்டு இவரை நம்புகிறாரு. நம்பி அவரோட லவ் மேட்ரை வேறு சொல்கிறாரு. தலைவர் ரஜினியை வந்து எங்கேயோ பார்த்தேன் எங்கேயோ பார்த்தேன்னு நாகார்ஜுனா பல தடவை சொல்லியும் கடைசியில் வந்து அவர் எங்கே பார்த்தான்றதை தலைவரே அவர் வாயால் தான் சொல்கிறாரு. அவர் சொல்கிற அளவுக்கு ஃப்ளாஷ்பேக் ரொம்ப வெயிட்டாலாம் எதுவும் காட்டுற மாதிரி தெரியல. ஸோ அப்படியே க ஃப்ளாஷ்பேக் வெயிட்டாக இருந்தாலும் அதில் சில சீன்ஸ் ஏதாவது வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தால் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் அது என்ன எவ்வளோ பெரிய எஃபெக்டிவான சீன் அப்படின்ட்டு. அது எதுவுமே காட்டலை. சரி, ஒரு வழியாக ஸ்ருதிஹாசனும் காப்பாற்றிட்டாரு. அப்போ வந்து நாகார்ஜுனையும் கொன்னுட்டாரு. படம் முடிஞ்சிச்சு அவ்வளோதான் நினச்சிட்டு போகும்போது கடைசியாக இவர் கொன்னதுக்கப்புறம் ஒருத்தன் வருவான் அப்படின்ட்டு சொல்லிட்டு முடிக்கிறாரு. யார் ஒருத்தனும் நம்மளுக்கு அப்படியே தெரியும். யார் யார் வரணுமோ எல்லாரும் வந்து முடிச்சிட்டாங்க ஸ்க்ரீனில். அமீர் கான் மட்டும்தான் பேலன்ஸு. அவர் ஏன் வராருன்னு நம்மளுக்கு தெரியல. சரி, அவ்வளோ பில்டப் கொடுத்து அவர் வராரு வராருன்னொடனே சரி வந்த உடனே அவர் வேறு ஏதாவது பெருசாக பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நாலு நாயை கூட்டிக்கிட்டு ஹெலிகாப்டர்லேருந்து இறங்கி வராரு. வந்து எதுக்கு எதுக்கு அங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் ஒரு இருபது பேரை சுட்டு தள்ளுறாரு. அதுக்கப்புறம் ஒரு கத்தி எடுத்துகிட்டு போய் தலைவர் வெட்ட போயிட்டு அவர் கிட்ட போயிட்டு ஆ தெரியும் உன்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கடைசியாக ஷோபினை ஒரு பள்ளத்தில் தள்ளி விட்டுட்டு அமீர்கான், உபேந்திரா, தலைவர் மூணு பேரும் ஒரு பீடியை பற்ற வச்சுக்கிறாங்க. படத்துக்காக நிறைய உழைச்சிருக்காங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டோரியை எடுத்து அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக கொடுத்துருந்தீங்கனாலே படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய லேக்காக இருக்குது, நிறைய அங்கங்கே வந்து நிறைய கொஸ்டின்ஸு, நிறைய டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கொடுக்கல, நிறைய டீட்டெயில்ஸ் மிஸ்ஸிங் தான் படத்தில். அதை எல்லாத்தையும் நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம தலைவரை வந்து பார்த்தோம் ஸ்க்ரீனில் அப்படின்னு நினச்சிட்டு படத்தை பார்த்துட்டு போகலாம், அவ்வளோதான். அடுத்து என்ன மூவி படத்து ரிவ்யூ பண்ணலான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.